வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 48. வைதலை இன்சொல்லா கொள்வானும் நெய் பெய்த சோறென்று கூழை மதிப்பானும் ஊறிய கைப்பதனை கட்டியென்று உண்பானும் இம்மூவர் மெய்ப்பொருள் கண்டு வாழ்வார். விளக்கம்: கடுமையான சொற்களையும் தன் நன்மைக்கென்றே புரிந்து கொள்பவரும் கூழையும் நெய்யூற்றிய சோறாக கருதி உண்பவரையும் சுவையற்ற உணவையும் வீணாக்காமல் உண்பவரையும் மெய்ப்பொருள் கண்டு வாழ்பவர் என சொல்வார். ஒரு சோற்றுப்பருக்கையின் அருமை தெரிய அதை சுமந்து செல்லும் எறும்பை பாருங்கள் என்பார்கள். நாம் உண்ணும் உணவை விடவும் அதிகமான உணவு வீணாக்கப்படுகிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? சரி, கதைக்கு வருகிறேன். அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்தவர் அவரின் அன்பு மனைவி ஏதோ கோபமாக மகளிடம் பேசிக் கொண்டிருப்பதை கேட்டார். விஷயம் மதிய உணவு சம்பந்தமாக இருந்தது. இரவு மகள் உறங்கிய பின் என்ன பிரச்சனை, ஏன் அவ்வளவு கோபமாக பேசிக் கொண்டிருந்தாய் என்று கேட்க, அவளோ வளரும் பிள்ளைக்கு எது நல்லதென்று பார்த்து பார்த்து செய்கிறேன், ஆனால் அவளோ அதில் பாதி கூட உண்பதில்லை. வீட்டுக்கு வந்ததும் நொறுக்கு தீனி வேணுமென்று ஒரே அடம். இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது என்று தெரியவில்லை என வருத்தத்துடன் கூறினாள். உடனடியாக கவனிக்க வேண்டிய விஷயம் இது என்பதை அவர் புரிந்து கொண்டார். அந்த வார இறுதியில் அவர் தந்தையின் நினைவு நாள் வந்தது. வழக்கமாக முதியோர் இல்லத்தில் ஒருவேளை உணவுக்கு பணம் கட்டுவார். அந்த முறை அங்கு உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்திலும் மதிய உணவுக்கு பணம் செலுத்தினார். தங்கள் குடும்பத்துடன் வருவதாகவும் தெரிவித்தார். வார இறுதி நாளில் தன் மனைவி மற்றும் மகளுடன் சென்று தன் மகளை அந்த பிள்ளையுடன் அமர வைத்து உணவு பரிமாறினார். பிள்ளைகள் அனைவரும் அந்த உணவை தந்த இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு சாப்பிட ஆரம்பித்தார்கள். பாதி உணவில் போதும் என்று நினைத்து இவர் பெண்ணோ மற்ற பிள்ளைகள் உணவை வீணாக்காமல் உண்பதைக் கண்டு அவளும் சாப்பிட்டு முடித்தாள். மீண்டும் அந்த உணவை தந்த இறைவனுக்கு நன்றி கூறி அந்த பிள்ளைகள் எழுந்தார்கள். அன்று இரவு இவர் மனைவி நடந்த சம்பவத்தால் உங்கள் மகள் திருந்தி விடுவாளா என்று கிண்டலாக கேட்டார். ஆனால் அவரோ, திருந்த வேண்டியது அவள் மட்டுமல்ல, நீயும் தான் என்றார். அவர் மனைவி புரியாமல் விழிக்க இவர், நீ மிகவும் ஆரோக்கியமான உணவுகளைத்தான் சமைக்கிறாய், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அதை அவள் விரும்பும் வகையில் சமைக்கின்றாயா? எப்போது பார்த்தாலும் கீரை மசியல் செய்கின்றாய். அதற்கு பதிலாக அதை பொடியாக நறுக்கி தாளித்து அதை கோதுமை மாவில் கலந்து சப்பாத்தி போல் செய்து தரலாம். கேரட், பீட்ரூட் போன்ற காய்கறிகளை தோசை மாவில் கலந்து வண்ணமிகு தோசையாக வார்த்து தரலாம். சுண்டலை மசித்து கட்லட் போல் செய்து தரலாம். அவளிடம் அன்பாக பேசி அவள் விருப்பம் எதுவென்று அறிந்து சமையல் செய்யலாம் அல்லவா என்றார். அவர் மனைவிக்கு இவர் சொல்ல வந்தது புரிந்திருக்கும், உங்களுக்கும் புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன்.
இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. உணவின் மதிப்பை அறிந்தவருக்கே உழைப்பின் மதிப்பு நன்றாக புரியும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.